வணக்கம், நான் Dr.christy. இன்னைக்கு வீடியோ என்னன்னா, முளைக்கட்டின பச்சை பயிறு எப்படி பண்ணணும் தான். என்னடா இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு சொல்கிறீங்களா? நான் யார்கிட்டயாவது முளைக்கட்டின பயிர் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா பண்ணுவாங்க, பாட்டி பண்ணுவாங்க, எனக்கு பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை. அது சிம்பிளாக ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஜஸ்ட்டு பாசிப்பயிரை இப்படி தண்ணியில் ஊற வச்சுருங்க. குறைஞ்சது 8 மணி நேரம் ஊற வைக்கணும். இல்லைனா காலையில் இப்போ ஒரு 6 மணிக்கு ஊற வைக்கிறீங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லை. ஊற வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிடுங்க. வடிச்சிட்டு தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில், இல்லைன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சில்வர் சம்பரத்தில் போட்டுட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சில்வர் சம்பரத்தில் போட்டுட்டு மூடி வச்சிங்கன்னா மறுநாள் காலையில் முளைச்சிரும். இந்த முளைக்கட்டின பச்சை பயிரை ஏன் சாப்பிடணும் அப்படின்னா, அந்த ஸ்ப்ரவுட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதில் இருக்கிற ஒரு சில அமினோ ஆசிட்ஸ் நம்மளோட இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணும். அதனால் இதை யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா, டயபெட்டிக், மெயினாக சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். புரதச்சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வர்ற அந்த நம்னஸ் இருக்குல்ல, மத மதன் இருக்கிறது, அந்த மாதிரி பெரிபரல் நியூரைட்டிஸோட சிம்டம்ஸ்லாம் இந்த முளைக்கட்டின பயிர் சாப்பிட்டா நல்லா குறையும். அதே மாதிரி நீர்க்கட்டி இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருந்து டயட்டில் இருந்து நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்கள் உடம்புக்கு நல்லது. அதனால தான் ஷேர் பண்ணுறேன். Thank you.